ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Group 4 exam July 12ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ இதுக்காக நம்ம சேனலில் தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா Test-1 complete ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிகரம் நியூ GK test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து உங்களுக்கு மே 4ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து நம்ம பெய்டு பேட்சாக கொண்டு போக போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த ஜிகே பேட்சில் டோட்டலாக நம்ம 30 டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ தமிழ் டெஸ்ட்டு நேற்று நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஸோ எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்குமோ ஸோ அதேமாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிகே டெஸ்ட்டும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நேற்று நடந்த கொஷின் பேப்பர் எவ்வளவு குவாலிட்டியாக இருந்துச்சோ ஸோ அதே அளவுக்கு உங்களுக்கு ஜிகே கொஷின்ஸும் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஜிகேலையும் நீங்கள் 90+ ஸ்கோர் பண்ணுறதுக்கு இந்த பேட்ச் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேட்ச் பற்றின டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஜிகேக்கான மாடல் கொஷின் பேப்பர் ஷெடியூல் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்துடும், சரிங்களா? ஸோ நம்ம ஜிகே சிலபஸை பேஸ் பண்ணி 30 டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஸ்கூல் புக் மெட்டீரியல் வந்து கொடுத்துருவோம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு Test-1க்கு என்ன டாபிக் சொல்லியிருக்கோமோ ஸோ அந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ ஸோ அதை நம்ம கிராப் பண்ணி உங்களுக்கு குரூப்பில் போஸ்ட் பண்ணிவிடுவோம். அதை வச்சு நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். இதை நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணலாம். ஸோ பே பண்ணிவிட்டு நீங்கள் ஸோ பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் உங்கள் நேம் இதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களை செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு ஸோ பேட்ச் வந்து நடக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருவோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Test Schedule. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிகேவை 6 யூனிட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ அதிலிருந்து 75 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அது இல்லாமல் மேக்ஸ் வந்து ஒரு 25 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் வந்து கவர் பண்ண போகிறோம். இது வந்து உங்களுக்கு சிலபஸில் யூனிட் 3ல வந்து கவர் ஆகுது. ஸோ யூனிட் 3ல இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த யூனிட்டை தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கவர் பண்ண போகிறோம். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு டோட்டலாக 10 கொஷின் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த சிலபஸில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா ஸோ வெயிட்டேஜ் வந்து கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு யூனிட்டிலும் எவ்வளோ கொஷின் வந்து நம்ம கேட்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சயின்ஸ் வந்து 5 கொஷின் தான் வந்து கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் லாஸ்ட்டாக இம்பார்ட்டண்டான டாபிக் மட்டும் பார்த்துக்கலாம். ஏன்னா அது ரொம்ப வைடான சிலபஸ். ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா டைம் தான் நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் நம்ம எடுத்த உடனே யூனிட் 3 தான் வந்து போகிறோம். யூனிட் 1ல இருந்தும் 2ல இருந்தும் ரொம்ப கம்மியான வினாக்கள் தான் கேட்க போகிறாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிலேருந்து உங்களுக்கு 15 கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஸோ Test 5, 6, 7 வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி ஒரு சின்ன யூனிட் வந்து அதுலேருந்து 5 கேள்வி வந்து கேட்பாங்க, அதை கவர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம். ஸோ இதுலேருந்து 20 கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அந்த யூனிட்டையும், ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் யூனிட் 6. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு 20 கேள்வி கேட்பாங்க, அதையும். ஸோ அதுக்கப்புறம் மேக்ஸு ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்து ஸோ நம்ம 5 டெஸ்ட்டு கவர் பண்ண போகிறோம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சயின்ஸை வந்து கவர் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 5 ஃபுல் டெஸ்ட் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய டேஸில் நீங்கள் இந்த ஷெடியூலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஜிகேவை வந்து கம்ப்ளீட் பண்ணிட முடியும். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு 1க்கான போர்ஷன் சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள். ஸோ அந்த 4 டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கே ஸோ படிக்கணும் அப்படின்றத வந்து கிளியராக வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாலே போதுமானது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான வேர் டு ஸ்டடியும் நம்ம கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த PDF உடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. சரிங்களா? ஸோ தமிழுக்கு நம்ம ஃப்ரீ பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணுறோம். ஸோ அதையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க போதும். ஸோ ஜிகேக்கு இந்த பேட்சை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவே வந்து உங்களுக்கு ஸோ 90+ ஸ்கோர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ பொது வாழ்வில் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், இதுக்கு வந்து உங்களுக்கு புக்கில் ஸோ நோட்ஸ் வந்து இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது சார்ந்த பாடக்குறிப்புகள் மட்டும் நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 5 ஃபுல் டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல் டெஸ்ட் கூட உங்களுக்கு தமிழ் கூட மெர்ஜ் பண்ணி 200 கொஷின்ஸ்க்கு வந்து வச்சிடலாம். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸோ உங்களால் எப்போ முடியுதோ அப்போ ஃபீஸ் பே பண்ணி ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ 4ஆம் தேதியிலேருந்து இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.